நமஸ்காரம், நான் குருவாயூர் வி. சுகுமாரன். இந்த பிரஸ்னம் அப்படிங்கிறது என்னங்கிறது பல பேருக்கு தெரியறதில்லை. அது சம்பந்தமான விஷயங்கள் தான் நாங்கள் ஆக்சுவலாக சொல்ல போகிறோம். சோழி பிரஸ்னம்னு சொல்லுவோம். இது மலையாளத்தில் கவடி பிரஸ்னம் சொல்லுவாங்க, தமிழில் சோழி பிரஸ்னம். கேரள பாரம்பரியமான ஒரு முறைகள் இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் இது நாலாவது தலைமுறையாக என்னோட தலைமுறையாக நான் பார்க்குறோம். இந்த சோழி பிரശ്னத்தில் ஜாதகத்தில் தெரியாத சில விஷயங்கள், ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 35 வயசு ஒரு மனுஷர் கடந்து வந்த பிறகு இந்த ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா அந்த 35 வயசுக்குள்ள அவருக்கு நடந்த விஷயங்கள் தெரியாது. அவர் ஜனனகால ஜாதகம் தான் வச்சிருப்பார். 35 வயசுக்குள்ள நடந்த சில விஷயங்கள், சில சாபங்கள், சில தோஷங்கள், சில நல்லது, சில கர்மா, அவங்க வீட்டுல நடந்த சில துர்மரணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த 35 வயசுக்காரோட லைஃப்ல எஃபெக்ட் ஆகும். இந்த எஃபெக்டை வந்து நம்ம பிரശ്னத்துல நல்ல கிளியரா சொல்லி புரிய வைக்க முடியும். இதுதான் இந்த பிரശ്னத்துக்கும் ஜாதகத்துக்குமான வித்தியாசம். நன்றி.